Hi hello, this is Vino from Naanga Naalu Peru. இன்னைக்கான வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஸோ புஷ்பாண்டி வீட்டுக்கு நாங்கள் போயிருந்தோம், ஓகேங்களா? ஸோ அந்த விலாக் அங்கே நடந்த வந்து எங்களோட ஃபுட் ரிவ்யூஸ் தான் பார்க்க போகிறீங்க. இந்த சாரீ எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச சாரீ. என்னோடய 10வது வருஷ கல்யாண நாளுக்கு எங்கள் ஹஸ்பண்ட் எடுத்து கொடுத்தது. அது என்ன நேரமோ என்னன்னு தெரியல, இந்த சாரியும் எனக்கு வந்து ஒரு மாதிரி கட்டுறது கம்ஃபர்டபுளாக இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னு தெரியல. என்னோடய கல்யாண சாரியும் கிழிஞ்சு போச்சு. அது ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். அதனால இந்த வருஷம் அவர் வந்து நல்ல சாரி வாங்கி தர <laughs> வாக்கு தராத, வாங்கி கொடுங்க.
நல்லா தான் நான் வாங்கி தரேன். வாக்கு தரேன். வாக்கு கொடுத்துறேன், வாக்கு தரேன்.
ஓகே, இது என்ன ஃபெஸ்டிவலுக்கு போயிருக்கோம் சொல்லுங்கள்? செலிப்ரேஷனுக்கு. வளகாப்பு இல்லைங்க இது. இது ஜெனி 7th month இல்லை, டெலிவரியே ஜனவரியில்.
7th month. ஆமாம். ஆ, டெலிவரியா?
சார் உளறிட்டு இருக்காரு. அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஸோ அதனால் இந்த சாப்பாடெலாம் செஞ்சு அன்பாக ஊட்டி விட்டு அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்கள்ல, அதுதான். மற்றபடி இந்த நலங்கு வைக்கிறது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு பிடிச்ச சமைச்சு கொடுத்து புது ட்ரெஸ்லாம் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு வந்து ப்ரேயர் பண்ணி எங்களோட அன்பை வந்து வெளிப்படுத்துகிற ஒரு நிகழ்ச்சி. இதுக்கு என்ன வேணால் பேர் வச்சுக்கலாம்.
ம். அரவிந்த் வந்து எப்போவுமே சிரிச்சிட்டே இருப்பார். சிரிச்ச முகம் அவர், ஸ்மைலிங் ஃபேஸ்.
ஸ்மைலிங் ஃபேஸ்.
எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எவ்வளோ வேதனை வந்தாலும் தலைவன் சிரிச்சுனே தான் இருப்பார்.
ஆமாம், அது வந்து அரவிந்த் கிட்ட இருந்து கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ப்ளஸ்ஸு
அவர்ல அக்கா வேண்டாம்க்கா எனக்கு இதுக்கப்புறம் வந்து ப்ரான் ஃப்ரையு ஃபிஷ்ஷு பிரியாணிலாம் இருந்துச்சா, நான் அது நிறைய சாப்பிட்ணும், அதனால் இதெல்லாம் நீங்கள் வந்து எனக்கு கம்மியாகவே கொடுங்க அப்படின்னாரு.
ஃபிஷ்ஷு
ஸோ நான் வந்து அவளுக்கு பாவம் எல்லாருமே நிறைய கொடுத்ததுனால ஜெனி கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் கொஞ்சம் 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 எடுத்து அப்படி கொடுத்தாச்சு.
எல்லாத்துலேயும் கொஞ்சம் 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 எடுத்து ஊட்டி விட்டேன். ம்.
ஸோ அப்புறம் எங்கள் அம்மா கொடுத்தாங்க. அப்புறம் ஆன்ட்டிஸ் எல்லாருமே வந்து ஒன்றா சேர்ந்து சமைச்சு இந்த வீட்டில் வந்து இன்னும் 2-3 வீடியோஸ் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க ரெகுலராக பார்க்குறவங்களா இருந்தால்.
ம். ஆமாம். இதுக்கு முன்னாடி
ஆமாம், எல்லாமே வந்து ஒன்றா உட்காந்து சமைச்சு சாப்பிட்றது மாதிரி அப்படின்னா நாங்கள் மேக்ஸிமம் வந்து ஆன்ட்டி வீட்டுக்கு போயிடுவோம்.
ஆனந்திக்கு
ஸோ எல்லாருமே வந்து அங்கேயே குக் பண்ணி சமைச்சு, ரெண்டுமே ஒன்று தான் இல்லை, அங்கேயே நாங்கள் சமைச்சு ஜாலியாக ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். அதே மாதிரி
அது நல்லா அந்த ஸ்வீட்ஃபுல் மெமரிஸ்லாம் வந்து ஷேர் பண்ணிவிட்டு சிரிச்சிட்டு ஜாலியாக இருக்கும் அது.
சிரிச்சுக்கிட்டு, ஆமாம், அங்கே ஒரு சிரிப்பு சத்தம் இருந்துகிட்டே இருக்கும். இன்னொன்று என்னென்னா, இந்த மாதிரி நாங்கள் அங்கே போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம ஒருத்தவங்க வீட்டுக்கு பிளான் பண்ணி ஓகே இந்த டைமுக்கு போயிட்டு இப்படி வந்துடுவோம்னு நம்ம பிளான் பண்ணி போவோம். ஆனால் இவங்க தான் வந்து அரவிந்தோட அம்மா.
மம்மி
ஆமாம் ஆமாம், வேற லெவல் மாமியார். அம்மாவை விட அவ ஜெனி ஒரு வார்த்தை சொன்னாங்க, என்னை அரவிந்த் எப்படிம்மா நல்லா இருக்கியாம்மா, ஆன்ட்டி என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க, அந்த டைமுக்கு ஜூஸ் போட்டு கொடுக்கறதா இருந்தாலும் சரி, ஃப்ரூட்ஸு இப்படி தான் சாப்பிடணும். நம்ம இந்த டிவி சீரியல்லாம் பார்ப்போம்ல, மாமியார் மருமக சண்டை, அதெல்லாம் சும்மா இவங்க எப்படி சொல்ற, மாமியாருக்கு ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நல்லாவே வந்து பார்த்துக்கிறாங்க எனக்கு.
நல்லா சமைப்பாங்க ஆண்டி.
ஆமாம் ஆமாம், வித்தியாசமாக செய்வாங்க.
சூப்பராக செய்வாங்க நிறைய டிஷ்ஷஸ்லாம். செம்மையாக இருப்பாங்க, சூப்பராக செய்வாங்க.
எல்லா ஆண்டிங்களுமே வந்து இந்த குரூப்பில் இருக்க எல்லா ஆண்டிங்களுமே
அன்றைக்கி ஆக்சுவலாக எல்லாமே நல்லா இருந்துச்சு. அன்றைக்கி ப்ரான் செம்மையாக இருந்துச்சு, மசாலா ஃபிஷ்ஷு நல்லா இருந்துச்சு, பிரியாணி வேறு லெவலில் இருந்துச்சு. அப்புறம் நான் என்ன சாப்பிட்டேன், தேங்காய் சாதம் சாப்பிட்டேன்னு நினைக்கிறேன், அதுவும் சூப்பராக இருந்துச்சு.
எனக்கு புளி சாதம் ரொம்ப பிடிச்சிருந்தது.
அதெல்லாம் சாப்பிடல, பிரியாணியே ஃபுல்லாகிடுச்சு வயிறு. அதனால்
எனக்கு புதினா சாதம் மட்டும் லைட்டாக உப்பு கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஹேனி மேடமும் சரி சாப்பாடு தானே ஊட்டி விடணுன்னாங்க. அந்த அம்மாவும் ஜாலியாக வந்து ஊட்டி விட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஹேனியும் பெவினும் முன்னாடியே சாப்பிட்டாங்க.
ஆமாம்,
அதாவது நாங்கள் ப்ரேயர் பண்ணி உங்களுக்கு வந்து சாப்பாடெலாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட உட்காந்தோம். ஒரு ஆல்மோஸ்ட் 2, 2:30க்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் ஹேனி பெவின் வந்து ஃபஸ்ட்டே ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு அவங்க ஜாலியாக உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் எல்லா சாப்பாடும் வந்து உக்காந்து சாப்பிட்றதுக்குள்ளே எனக்கு ரொம்ப பசி எடுத்துக்கிச்சு. நான் காலையிலேயே வந்து சாப்பிடாமலே இருந்ததுனால செம்மையாக பசி எடுத்துக்கிச்சு. அதனால எல்லாத்துலேயும் கொஞ்சம் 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 வச்சு நான் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு பிரியாணியை விட வெரைட்டி ரைஸ் அவ்வளோ பிடிச்சிருந்தது. பிரியாணியும் ரொம்ப பிடிக்கும். ஆனால்
ஜென்னிக்கும் நான்வெஜ்ஜோட வெஜ்ஜு தான் பிடிக்குமா சொன்னாங்க.
எனக்கு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எனக்கு அது அவ்வளோ ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி பிரியாணி பற்றி சொல்லணுன்னா நல்லா ஆந்திரா ஸ்டைலில் சாப்பிட்ற மாதிரி காரசாரமாக செம்மையாக இருந்துச்சு.
இந்த சாதம் தான் செம்மையாக இருந்துச்சு, இது நல்ல டேஸ்ட்டு.
கோகோனட் ரைஸ் நான் டெய்லி உங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன்ல.
ஆமாம், சூப்பராக இருந்தது. டெய்லி ஆமாம், கோகனட் சாதம்லாம் லைஃப்பில் எனக்கு தெரிஞ்சு இந்த 10 வருஷத்தில் 2 வாட்டி செஞ்சிருப்போம், அவ்வளோதான்,
நான் 2 வாட்டி கூட நான் செஞ்சதில்லை. அது தேங்காய்
செஞ்சதே கிடையாது. பார்த்தீங்களா, இதான் நான் சாப்பிட்டு ஆஃபீஸில் தான் சாப்பிடுவேன் மக்கள்ஸ்.
கோகோனட் ரைஸ் நான் செஞ்சதில்லை. ஆனால் உங்களுக்கு பிடிக்கும் சொல்லிட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் பாருங்கள். இவன் தான் ப்ரான் ஃப்ரை செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்வீட் பாக்ஸு இதெல்லாம் ஆனி பொண்ணு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. ஏன்னா நாங்களாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இந்த அம்மா வந்து நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு சும்மா இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் உட்காந்து வீடியோ எடுத்துக்கிட்டு ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி எடுத்துருந்தாங்களா அந்த மாதிரி
எடுக்காதாமோ, நம்ம பயங்கரமாக பசிக்குதாமோ அப்படின்னோம். இல்லை இல்லை பரவாயில்ல இருக்கட்டுமான்ட்டு. அப்புறம் அரவிந்த் மாமாவையும் ஜெனி அக்காவையும் எடுனா இந்த அம்மா வந்து தட்டை மட்டும் போட்டு எடு. அவங்க அப்பா என்கிட்ட வராத, நான் சாப்பிட போகிறேன்.
கரெக்டாக ஜூம் பண்ணணும் கேமரா. இந்த கல்யாண மண்டபம் தான் அப்படியே சாப்பிடும் போது தான் கரெக்டாக ஜூம் வச்சு எடுப்பாங்க. அதனால் நம்மளுக்கு இதெல்லாம் செட் ஆகுது சாப்பிடும் போது எடுக்கிறது.
ஆமாம்
கரெக்டாக நம்ம வீடியோ எடுக்கும் போது தான் வருவானுங்க வெங்காயக்காரங்க, இடியாப்பங்க கத்துக்கிறாங்க ஒரு வெளியே, வெங்காயங்க வெங்காயம் இடியாப்பம்.
ஆமாம், எங்கள் வீட்டில் அது ஒரு நீ ஏங்க விற்கிறீங்க, அமைதியா இருங்க. அப்புறம் ஹேனி வந்து எல்லார்ட்டையும் ரிவ்யூ கேட்டுட்டு இருந்தா. எல்லாம் எப்படி இருந்துச்சு, எல்லாம் எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு அம்மு கிட்ட கேட்ட உடனே அம்முல இருங்க நான் சாப்பிட்டு சொல்கிறேன். அந்த அம்மா புஷ்பா ஆண்டி எல்லாம் நல்லா இருந்துச்சுமா, எல்லாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னாங்க. ஆன்ட்டியும் வந்து எல்லாமே சூப்பராக இருந்துச்சுமா அப்படின்னு சொன்னாங்க. ஆண்டி எல்லாம் சூப்பராக இருந்துச்சுமா, அவங்களும் அதே தான். அதுக்கப்புறம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு டிவியில் வந்து எங்கள் சர்ச்சில் வந்து நாங்கள் ஒரு சில டான்ஸ் வீடியோஸ்லாம் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு ஜாலியாக எல்லாம் ஃபன் பண்ணிட்டு, ஆமாம் எல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ஃபோட்டோஸ்லாம் நிறைய எடுத்துட்டு ஜாலியாக அந்த டே வந்து நிறைய ஸ்வீட் மெமரிஸோட அந்த நாளை நாங்கள் இனிதே முடித்து விட்டோம்.
6 இயர்ஸ் பேக் எல்லாம் 6 இயர் 4 இயர்ஸ் பேக்ஸ் முடித்து விட்டோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது மனப்பாடமாக எல்லா வீடியோக்கும் சொல்லணும். அப்படி சொன்னால் தான் பாவம் பார்த்து 2-3 பேராவது லைக் போடுவாங்க.
நிறைய பேர்.
அதுக்காக தான் சொல்கிறது.
Okay, bye bye.
பாய்.